ஒன்னு கன்னியாகுமரி, ரெண்டாவது தென்காசி, மூணாவது பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், நாலாவது விருதுநகர், அஞ்சாவது கோயம்புத்தூர், ஆறாவது திருப்பூர், ஏழாவது தென்சென்னை. இதெல்லாம் பிஜேபியினுடைய கேண்டிடேட்ஸ் தாமரையில் நின்னாலே கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 80% மேல இது ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது கூட கூட்டணியில பாத்தீங்கன்னா ஒரு 12% வாக்குகளை புதுசா கொண்டு வரும். சோ புதிய வாக்காளர்கள் ஒரு 30 லட்சம் பேரு, பழைய வாக்காளர்களை வாக்களிக்காதவங்க, ராமன் ஆண்டாள் என்ன ராவணன் ஆண்டாள் என்னன்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக பிஜேபி நோக்கி அண்ணாமலைக்காக மோடி அவர்களின் நல்ல ஆட்சியை வந்து அண்ணாமலை ஒரு ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அந்த போர்ப்படை தளபதிக்காகவும் ராஜரிஷிக்காகவும் கண்டிப்பாக ஒரு 8 முதல் 12% வாக்குகள் கூடுதலா கிடைக்கும். அதுவும் எதுனா ஏற்கனவே இருக்கிற பேஸ் வாக்காளர்களை தவிர இது புதுசா கிடைக்கக்கூடிய வாக்காளர்கள். அதனால இந்த தொகுதியெல்லாம் கண்டிப்பாக பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். மூன்றாவது முறையாக அவர்தான் பிரதம மந்திரியா வரப்போறாருன்னு தமிழ்நாட்டில் உள்ள சின்ன குழந்தைக்கு தெரியும். அதனால அந்த எண்ணமும் மாறும். இதை தாண்டி புதிய வாக்காளர்கள் லாஸ்ட் 3 வருஷத்துல ஒரு 30 லட்சம் பேர் ஆட் ஆயிருப்பாங்க. அதுல கிட்டத்தட்ட 80% ஆட்கள் வந்து இளைஞர்கள் வந்து அண்ணாமலை நோக்கி தான் படையெடுப்பாங்க. சோ அந்த வாக்குகளும் புதுசா கிடைக்கும். இதை தவிர 2021 சட்டமன்ற தேர்தலில் என்னன்னு பாத்தீங்கன்னா மெயினா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பொலிட்டிக்கல் அனலைஸ்ட் திரு Thrikaala Venkat அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம். தேசிய உணவர்களுக்கும் நாரதா மீடியா சப்போர்ட்டர்ஸ்க்கும் மனமார்ந்த வணக்கங்கள்.
ஜி, தமிழகத்துல இன்னும் பாஜகவோட கூட்டணிகள் வந்து கூட்டணி கட்சிகள் எது எது அப்படின்னு சொல்லி இன்னும் உறுதி செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த சூழ்நிலையில தமிழகத்துல பாஜக எந்தெந்த தொகுதிகளில் எத்தனை இடங்கள்ல வெற்றி பெறும்னு நீங்க பாக்குறீங்க?
இப்போதைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், அதுவும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று புதிய நீதி கட்சியோட ஏசி சண்முகம் அவர்கள், அதே மாதிரி பாரிவேந்தர் அவர்கள், மூணாவது ஜான் பாண்டியன் அவர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஜி.கே. வாசன் வந்து அவருடைய கூட்டணியை பிஜேபி கூட உறுதி பண்ணியிருக்காரு. இவங்க 4 பேர் தான் இருக்காங்க. பாமகவும் தேமுதிகவும் வருவாங்களா வரமாட்டாங்களான்னு தெரியல. வந்தா அவங்களுக்கு நல்லது, வராத பட்சத்துல அவங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை சந்திப்பாங்க. எடிக்க கூட போனாலும் சரி, தனியா நின்னாலும் சரி இது பண்ணுவாங்க. இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில இன்னொரு டிடிவி அண்ட் ஓபிஎஸ் அவங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்க வருவாங்கன்னா கிட்டத்தட்ட 99% உறுதியா சொல்லலாம். ஒருவேளை வராம போனாலும் பெரிய அளவுல ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா அண்ணாமலை வந்து மிகப்பெரிய ஒரு தலைவரா உருவெடுத்திருக்காரு. அது தென் மாவட்டங்கள்லையும் கொங்கு மண்டலத்திலையும் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுவார். நான் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்டா வந்து ஜஸ்ட் டேட்டா பேஸ் பண்ணி தான் நான் சொல்றேன் தவிர எனக்கு விருப்பு வெறுப்புகள்ங்கிறது வேற விஷயம். பிஜேபி 39 39 ஜெயிக்கணும், மோடியுடைய தலைமையில நல்லாட்சி அமையணும், ராமராஜ்யம் அமையணும். ராமராஜ்யம் வேற ஒண்ணுமே கிடையாது, சிம்பிளான விஷயம் தான். ஊழலற்ற நேர்மையான நல்ல ஆட்சி நடக்கணும் அப்படின்னா எப்படி காமராஜருடைய ஆட்சி நம்ம விரும்பணுமோ அப்போ கக்கனே காமராஜர் இன்னமும் கூட நேர்மையாக சொல்றோமோ அந்த ஆட்சி அமையணுங்கிறத என்னுடைய ஆசை. அந்த ஆசைக்கு 39 தொகுதிகள் ஜெயிக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. ஆனா ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்டா எந்தெந்த தொகுதிகள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்.
குஜராத்ல பாத்தீங்கன்னா இந்த சட்டசபை தேர்தலில் பிஜேபி 150 தொகுதிக்கு மேல ஜெயிக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி 53% மேல பிஜேபி ஓட்டு வாங்கும்னு சொன்னேன். அதே தான் நடந்துச்சு. அதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த தொகுதிகள் வந்து பிஜேபிக்கு இப்போ உள்ள சூழ்நிலையிலே சாதகமா இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி பாத்தீங்கன்னா ஒரு 10 சீட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா உள்ள சீட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு கன்னியாகுமரி, ரெண்டாவது தென்காசி, மூணாவது பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், நாலாவது விருதுநகர், அஞ்சாவது கோயம்புத்தூர், ஆறாவது திருப்பூர், ஏழாவது தென்சென்னை. இதெல்லாம் பிஜேபியினுடைய கேண்டிடேட்ஸ் தாமரையில் நின்னாலே கண்டிப்பா ஜெயிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. 80% மேல இது ஜெயிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இது கூட கூட்டணியில பாத்தீங்கன்னா வேலூர்ல வந்து புதிய நீதி கட்சியுடைய ஏசி சண்முகம் கண்டிப்பா ஜெயிப்பாரு. அதை தாண்டி பாத்தீங்கன்னா டிடிவி ஓபிஎஸ் வந்தாங்கன்னா சிவகங்கை தேனியிலே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வரலன்னா கூட வெற்றி பெறுவாங்க. அது வந்தாங்கன்னா சான்சஸ் வந்து நான் சொன்ன மாதிரி 80% மேல வாய்ப்புகள் இருக்கு. இது முதல்ல உள்ள லிஸ்ட். இதை எதை பேஸ் பண்ணி சொல்றேன்னா 2014 பிஜேபி ஒரு மூன்றாவது கூட்டணி அமைச்சிருந்தாங்க. அதுல கிடைச்ச சதவீதமும் இப்ப மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு அண்ணாமலைக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதை நம்ம பார்க்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வந்த பிறகு ஆமு ஆப்பி அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலைக்கு முன்பு அண்ணாமலைக்கு பின்புங்கிற மாதிரி மாறினதுனால ஏற்கனவே 25% கிட்டத்தட்ட வாங்கியிருக்காங்க இந்த தொகுதிகள் எல்லாமே. அதுல அண்ணாமலைக்குன்னு ஒரு வெயிட்டேஜ் இருக்குது. மோடியை பத்தின ஒரு தவறான இமேஜ் 2019 கட்டமைக்கப்பட்டது, இப்ப மாறி இருக்குது. அதுக்கு முழு முதல் காரணம் வந்து அண்ணாமலை அவர்கள் தான். அவர் ஒரு ஒரு விஷயத்தையும் மக்களுக்கு எடுத்து சொல்லி உடைச்சி தூள் தூளாக்குறார். திமுக சொல்லக்கூடிய பொய்களையும் புரட்டுகளையும் உண்மையான விஷயங்களை இவர் டேட்டா பாயிண்ட்ஸோட எடுத்து சொல்லி மக்கள் மனசுல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்காரு. சோ ஏற்கனவே 2014 ஒரு 20 to 25% வாங்கின தொகுதிகள்ல அண்ணாமலையுடைய உழைப்புனாலையும் அண்ணாமலையுடைய முயற்சினாலையும் அண்ணாமலைங்கிற ஒரு மாபெரும் தலைவனுக்காக ஒரு 5ல இருந்து 10% வாக்குகள் வரும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா தேர்தல் நெருங்க நெருங்க ஏடிஎம்கே ஓட்டு போட்டா பிரதம மந்திரி யார் தேர்ந்தெடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஏடிஎம்கே ஓட்டு போட வேண்டாங்கிற ஒரு வாக்கு சதவீதம் ஒரு 5% இருந்து 10% அப்படியே மாறி பிஜேபிக்கு வரும். நாம் தமிழருக்கு வரக்கூடிய வாக்குகள்ல ஒரு 2 முதல் 4% வரும். சோ இந்த 10 தொகுதிகள்ல வந்து பிஜேபி கண்டிப்பா வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. இதை தவிர செகண்ட் ப்ரையாரிட்டி பாத்தீங்கன்னா 60% வெற்றி பெறக்கூடிய சான்சஸ் உள்ள தொகுதிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா பாமக தேமுதிக கூட்டணி இல்லாத சமயத்துல நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன். செகண்ட் பாத்தீங்கன்னா அடுத்த தொகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல், ஈரோடு, நீலகிரி, மதுரை, திருநெல்வேலி, பொள்ளாச்சி, தூத்துக்குடி. இந்த 7 தொகுதிகள்லயும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு 60% மேல் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ஜஸ்ட் டேட்டா பேஸ் பண்ணி தான் சொல்றோமே தவிர மக்களுடைய மனநிலை மாறும் பொழுது இது வந்து காட்டாற்று வெள்ளம் போல அண்ணாமலை பக்கம் எல்லாரும் சாய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காட்டாற்று வெள்ளம் போல வாக்குகள் வந்து மோடி சுனாமி, அண்ணாமலை சுனாமி வந்து இந்த 17 தொகுதிகளை தாண்டி மிச்சம் உள்ள 22 தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தொகுதிகள்ல இந்த 17 தொகுதிகளை பத்தி ஒரு ஒரு தொகுதியிலையும் எந்தெந்த வாக்குகள் 2014 வாங்கினாங்க, 2019 என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஆனா இந்த 17 தொகுதிகள் கண்டிப்பாக பிஜேபி வெற்றி பெறுவதற்கு 100% சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றது எதை பேஸ் பண்ணினா, அதுல 80% 10 தொகுதிகள்ல, அடுத்த தொகுதியில 60% அப்படிங்கும் பொழுது மோர் தென் 50% சான்சஸ் இருக்கு அப்படிங்கும் பொழுது அது வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தேர்தல் நெருங்க நெருங்க வாக்காளருடைய மனநிலை வந்து என்ன மாறும்னா, ஜெயிக்கிற கட்சியை ஓட்டு போடணும்னு வரும். அப்ப வந்து மோடி தான் ஜெயிக்க போறாரு, மூன்றாவது முறையாக அவர் தான் பிரதம மந்திரியா வரப்போறாருன்னு தமிழ்நாட்டில் உள்ள சின்ன குழந்தைக்கு தெரியும். அதனால அந்த எண்ணமும் மாறும். இதை தாண்டி புதிய வாக்காளர்கள் லாஸ்ட் 3 வருஷத்துல ஒரு 30 லட்சம் பேர் ஆட் ஆயிருப்பாங்க. அதுல கிட்டத்தட்ட 80% ஆட்கள் வந்து இளைஞர்கள் வந்து அண்ணாமலை நோக்கி தான் படையெடுப்பாங்க. சோ அந்த வாக்குகளும் புதுசா கிடைக்கும். இதை தவிர 2021 சட்டமன்ற தேர்தலில் என்னன்னு பாத்தீங்கன்னா, மெயினா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாக்களிக்காத மக்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,65,00,000 பேர் இருந்தாங்க. 165.99 lakh மக்கள் வந்து வாக்களிக்காம இருந்தாங்க. அந்த வாக்காளர்கள்ல கிட்டத்தட்ட 3ல ஒரு பங்கு ஒரு 50 லட்சம் பேர் இந்த தடவை வாக்காளர் அடையாள அட்டையை அண்ணாமலை அவர்களுக்காக ஒரு நல்ல மாற்றம் வர வேண்டுங்கிறதுக்காக வாங்கிட்டு இருக்காங்க. சோ போலிங் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டுல 70ல இருந்து 73, 74% தான் வரும். இந்த தடவை கண்டிப்பா நான் சொல்றேன் 80% கண்டிப்பா டச் பண்ணும். 78ல இருந்து 82% போலிங் பர்சன்டேஜ் நடக்கும். நடந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸ்ட்ரா 10% இல்ல 8% வந்து பிஜேபிக்கு தான், அதுவும் அண்ணாமலை அவர்களுக்காக தான் ஓட்டு விழும். அந்த 8% 70க்கு 8 அப்படிங்கும்போது ப்ரோரேட்டா பேசிஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 12% வாக்குகளை புதுசா கொண்டு வரும். சோ புதிய வாக்காளர்கள் ஒரு 30 லட்சம் பேரு, பழைய வாக்காளர்களை வாக்களிக்காதவங்க, ராமன் ஆண்டாள் என்ன ராவணன் ஆண்டாள் என்னன்னு இருக்கிறவங்க கண்டிப்பாக பிஜேபி நோக்கி அண்ணாமலைக்காக மோடி அவர்களின் நல்ல ஆட்சியை வந்து அண்ணாமலை ஒரு ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அந்த போர்ப்படை தளபதிக்காகவும் ராஜரிஷிக்காகவும் கண்டிப்பாக ஒரு 8 முதல் 12% வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும். அதுவும் எதுனா ஏற்கனவே இருக்கிற பேஸ் வாக்காளர்களை தவிர இது புதுசா கிடைக்கக்கூடிய வாக்காளர்கள். அதனால இந்த தொகுதிகள்லாம் கண்டிப்பாக பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இதை தவிர 22 தொகுதிகளையும் பத்தி பாத்தீங்கன்னா கூட்டணி அமைஞ்ச பிறகு எந்த மாதிரி சூழ்நிலை வருது அப்படிங்கிறது பேசலாம். இனி ஒரு ஒரு தொகுதியை பத்தியும் டீட்டெயிலா அனலைஸ் பண்றதும் நம்ம இந்த 17 தொகுதிகளையும் ஒரு ஒரு வீடியோவா பார்க்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.